சரிங்க, உங்கள் பேர் சொல்லுங்கள் ஐயா.
என் பேர் செல்வங்க.
ஆ, எங்கே?
கிருஷ்ணகிரி மாவட்டம் என்தட்டக்கல் போச்சம்பள்ளி தாலுகாவிலேருந்து வந்துட்டுருக்குங்க.
ஆ, சரிங்க ஐயா.
எங்கள் ஃப்ரெண்டுக்கு ஒரு ஆள் இது மாதிரி தான் யூடியூப்பில் பார்த்துட்டு இது மாதிரி பிரச்சனைன்னு சொல்லி வந்தார்.
ஆ
அவர் சரியானதுனால அவர் எனக்கு சொன்னார், இது மாதிரி பிரச்சனை இருக்குதுன்னு சொன்ன பின்னாடி நீங்கள் இந்த மாதிரி நேச்சுரல் கேர் இந்த மாதிரி தாம்பரம் அப்படின்னு சொல்லி அட்ரஸ் கொடுத்தாரு.
ஆ ஆ ஆ ஆ அவருக்கு என்ன பிரச்சனை இருந்துச்சு?
அவருக்கு அளவுக்கு அதிகமான சுகரு, 500க்கு மேலே ஹையஸ்ட்டு, நடக்க முடியல, நிமிர முடியல.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்படி அவரும் டிரைவர் தான். அதனால் அவர் சொன்னதுனால சரி, அவர் நம்ம ஊருக்காரர், அவர் போனதுனால நம்மளுக்கு ஒரு நம்பிக்கை இருந்துச்சுட்டு நானும் வந்தேங்க.
சரிங்க ஐயா. ஆ
வந்த பின்னாடி நான் வந்து இப்போ ஒரு 6 மாதத்துக்கு முன்னே வந்து நடக்க முடியாமல் வந்தேங்க. ஆட்டோவில் வந்து என்னை தூக்கிட்டு வந்து உட்கார வச்சு இது மாதிரி எல்லாம் பண்ணாங்க.
ஆ ஆ
எங்கள் ஒய்ஃபு கூட வந்தாங்க.
ஆ ஆ
அப்போ இப்போ நான் இங்கே வந்து மருந்து சாப்பிட்ட பின்னாடி எனக்கு வந்து சுகர் இருந்துச்சு, Bp இருந்துச்சு, நடக்க முடியாமல் கால் தூக்கி வைக்க முடியாமல் வலியெல்லாம் இருந்துச்சு.
உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்துச்சு ஐயா? ஆ ஆ
பக்கவாதம் வந்து முகவாதம் வந்து வாய் ஒரு பக்கமாக இழுத்துக்கின்னு கை தூக்க முடியாமல் எவ்வளோ அவஸ்தை பட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ
அதனால் இங்கே வந்த பின்னாடி எனக்கு எல்லாமே போயிடுச்சு.
அப்படிங்களா? மருந்து சாப்பிட்டுட்டு இருந்தீங்களா?
இப்போ 6 மாதமாக நான் மருந்து எடுத்துக்கிட்டேன். இப்போ மருந்து காலி ஆயிடுச்சு, அதனால் வாங்கிட்டு போகலான்னு தான் வந்தேங்க.
சரி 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 சரிங்க ஐயா. இப்போ உங்கள் உடம்பு சீராக இருக்குங்களா?
எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா இருக்கிறேங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எல்லா உணவும் சாப்பிட்றீங்களா?
தைரியமாக நம்பி சாப்பிட்லாம். நிறைய பேர் வந்து இதுக்கு சிபாரிசு பண்ணியிருக்கேன்.
ஆ ஆ உணவு எல்லாமே எல்லா உணவும் சாப்பிட்றீங்களா?
எல்லா உணவும் கறி, ஆட்டுக்கறி, மாட்டுக்கறி, இறம் கறி எல்லாம் சாப்பிட்றேன். எனக்கு எந்த பிரச்சனை, ஜீரண பிரச்சனையிலேருந்து எனக்கு கேஸ் ட்ரபிள் மாதிரி வயிறு உள்ள இருந்துச்சு, உடம்பு அப்படியே நடக்க முடியாத உடம்பு இருந்துச்சு, எல்லாமே இறங்கி போச்சு.
சரி. ஆ ஆ ஆ ஆ
நான் பாருங்கள் நார்மலாக தெரியுறேன்னா கேஸ் ட்ரபிள் பிரச்சனையும் போயிடுச்சு.
சரி சரி. ஆ,
நல்லா இருக்கேன், எல்லா கறியும் சாப்பிட்றேன், எல்லாம் சாப்பிட்றேன்.
இந்த முகவாத பிரச்சனை இப்போ எப்படி இருக்குது?
முகவாத பிரச்சனை கூட இப்போ பாருங்கள், என் முகத்தை நேரில் பாருங்களா, நேராக தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி, பரவாயில்ல பரவாயில்ல.
கை தூக்க முடியாத அளவுக்கு இருந்துச்சு.
ஆ
நானே ஏறி உக்காடுறேன், லாரி ஓட்டுறேன், எல்லாமே பண்ணுறேன்.
சரிங்க, நல்லது.
நல்லா இருக்குங்க, எந்த பிரச்சனையும் இல்லைங்க.
சரிங்க, நல்லது நல்லது.
நம்பி தைரியமாக வரலாங்க.
சரிங்க, ரொம்ப நல்லது. Thanks thanks ஐயா.